அட பாவிகளா, ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் இப்படி சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய், அது ஒரு சூப்பர் ஓவர்னா பரவாயில்ல, ரெண்டு சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் ஜெயிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து கேட்கிற மாதிரிதான் இன்னைக்கு இந்தியா ஆப்கானிஸ்தான் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி பன்னெண்டு ரன் வந்து எடுத்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இதெல்லாம் எங்கப்பா ஆப்கானிஸ்தான் வந்து சேஸ் பண்ண போறாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை நம்ம தான் வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணுவோம் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்துருந்துச்சு. குர்பாஸும் ஜர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. அதுக்கப்புறம் வந்து குல்பாதீனும் வந்து பட்டைய கிளப்பிட்டாரு. மனுஷன் கடைசி வரைக்கும் நின்னு வந்து போராடினாருங்க. கடைசி ஓவர்ல பத்தொன்பது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த ஓவர்ல வந்து ஒய்டு ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கடைசி பால்ல மூணு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த சமயத்துல வந்து ஆப்கானிஸ்தானால மூணு ரன் வந்து ஓட முடியல, ரெண்டு ரன்னு தான் வந்து ஓடினாங்க. அதனால இந்த மேட்ச் வந்து டை ஆச்சு. சரி, சூப்பர் ஓவர்லயாவது வந்து ஏதாவது ஒரு முடிவு தெரியும்னு பார்த்தா சூப்பர் ஓவர்ல வந்து ஆப்கானிஸ்தான் பதினாறு ரன் வந்து எடுத்தாங்க. நம்மளும் அதே மாதிரியே பதினாறு ரன் வந்து எடுத்தோம். அதனால இன்னொரு திரும்ப சூப்பர் ஓவரை போடுன்னு சொல்லிட்டு இன்னொரு சூப்பர் ஓவர் வந்து நடந்துச்சு. இதுல வந்து நம்ம இந்தியா வந்து பதினோரு ரன் தாங்க வந்து எடுத்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம பயந்துட்டே இருந்தோம், என்னப்பா பதினோரு ரன் தான் வந்து எடுத்திருக்கோம், ஆப்கானிஸ்தான் வந்து ஈஸியா எடுத்துருவாங்களோ சேஸ் பண்ணிடுவாங்களோ நம்ம நினைச்சோம். அப்பதாங்க ரவி பிஷ்னாய் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் வந்தவொடனே வந்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் ரன்னை வந்து விட்டு கொடுத்து இன்னொரு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதனால இந்த மேட்சை இவ்வளவு தூரம் போராடி ரெண்டு சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் இந்த மேட்சை எப்படியோ வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த மேட்ச் பாக்குறதுக்கு சூப்பரா வந்துருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம மேட்சை வந்து இவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்கோம்னா இதுக்கு காரணம் நம்ம கடைசி ஓவர்ல முப்பத்தாறு ரன் எடுத்தோம் பாத்தீங்களா, அதுதாங்க வந்து காரணம். அங்க மட்டும் நம்ம அவ்வளவு ரன் எடுக்காம கொஞ்சம் கம்மியான ரன் எடுத்திருந்தோம் அப்படின்னா எப்பயோ ஆப்கானிஸ்தான் வந்து இந்த ரன்னை சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. கடைசி ஓவர்ல அவ்வளவு ரன் எடுத்தனாலதான் இவ்வளவு பெரிய டார்கெட்டை வந்து நம்ம ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. இதனாலதான் இந்த மேட்ச் வந்து super over வரைக்கும் வந்து போச்சு. உண்மையிலே இந்த மேட்சை வின் பண்றதுக்கான முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா rohit sharma தாங்க. ஏன்னா இன்னைக்கு ஹீரோவா அவர் தான் வந்து இருக்காரு. ஸ்டார்டிங்ல செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பி நம்ம இந்தியா வந்து இருநூறு ரன்னுக்கு மேல எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமா அவர் தான் வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்லயே வந்து மனுஷன் ரெண்டு சிக்ஸ் வந்து எடுத்து அசத்திட்டாரு. அதே மாதிரி கடைசி சூப்பர் ஓவர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு சொல்லிட்டு எடுத்து அசத்தி இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்றதுக்கு rohit sharma தாங்க முக்கிய காரணமா வந்திருந்தாரு. இது மூலமா அவர் மேல வச்சிருந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பதிலடி கொடுத்து அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து சுக்குநூறாக்கி நான் டி டுவெண்ட்டிலையும் பெஸ்ட் பிளேயர் தான், நான் இப்படிதான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மூஞ்சிலே கரிய பூசிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.